அதனால் யார் யாருக்கு 10 வருஷம் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும்னு பிரியப்படுறீங்களோ அவங்க கை தட்டுங்க. இதுவரையும் போதும்னு. அதில் இன்னொரு விஷயம், அந்த ஆராய்ச்சியில் பெண்களுக்கு தனியாக சொல்லியிருக்கான். பெண்கள் அடிக்கடி கை தட்டினா முடி நீளமாக வளரும், கொட்டாதுன்னு சொல்லிக்கிறான். அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். எனக்கு நம்ம செக்ரட்டரி கல்யாண சுந்தரம் சாரை பார்க்கும்போது பொறாமையாக இருக்குது. ஏன்னா கோட் சூட்டு போட்டுட்டு ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கார். இல்லைங்க, நான் கூட நினச்சேன் கோட் சூட்டு போட்டுன்னு வரலாமான்னு. ஆனால் ஒரு 4-5 வருஷமாக கோட்டு போடுறதை நிறுத்திட்டேன். ஏன்னா இந்த மாதிரி ஆசையில் அந்தந்த காலேஜு, அப்புறம் ரோட்ரி கான்ஃபரன்ஸு, motivation கிளாஸுக்கெல்லாம் முன்னால் கோட்டு போட்டுருந்தேன். ஒரு 4 வருஷமாக நிறுத்திட்டேன். எனக்கு அதுக்கு ராசி இல்லை. ஒரு motivation கிளாஸில் போய் கோட்டு போட்டுட்டு போகிறேன். ஒரு தம்பி நேராக வந்து, சார் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன்னா, எடுத்துக்கடான்னு. எடுக்கும்போது என்னை கேட்டான், உங்கள் ரெண்டாவது படம் எப்போ சார் வருதுன்னா. நான் சொன்னேன், படமா அப்படின்னா. ஆமாம், இந்த லெஜண்டில் நடித்த சரவணா ஸ்டோர் ஓனர் நீ தானே சார்னா. அவன் வந்து அவரை கிண்டல் பண்ணுறானா என்ன கிண்டல் பண்ணுறானா ஒன்றும் புரியல. இவர் அழைக்கும் போது என்கிட்ட சொன்னது வந்து ஒரு பள்ளிக்கூடத்தின் 21வது ஆண்டு விழான்னு. ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், இன்றைக்கி இங்கே வந்து பார்த்து இந்த பள்ளிக்கூடத்துடைய ஆண்டு விழா சிறப்பு பார்த்தா, இது உண்மையிலே பள்ளிக்கூட ஆண்டு விழாவா இல்லை ஒரு பல்கலைக்கழகத்தின் நூற்றாண்டு விழாவான்ற அளவுக்கு மிக அற்புதமாக நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே ஃப்ரம் the beginning, தமிழ்தாய் வாழ்த்து பாடின குழந்தைங்களை ஆரம்பித்து ரொம்ப அற்புதமாக நிகழ்ச்சிகளை ஒழுங்காக, சார் நிறைய விஷயம், நிறைய ரிஹர்சல் பார்த்த, ஈவன் இன்க்ளூடிங் கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் சொதப்புவாங்க. சர்டிஃபிகேட்டை மாற்றி கொடுப்போம், பேட்ச் மாறி இருக்கும், அப்புறம் பரிசு விருது வாங்க வரவங்க லெஃப்டில் வர்றதா ரைட்டில் வர்றதான்னு மேடையிலே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்புறம் 2 பேரும் முட்டிப்பாங்க. இந்த குளறுபடிலாம் இருக்கும் பெரிய பெரிய விழாலேயே. ஆனால் இங்கே எல்லாமே சரி கனக்கச்சிதமாக நடக்குதுன்னா அதுதான் இந்த பள்ளியுடைய தனிப்பட்ட சிறப்பு. நான் முதல்லயே சொன்னேன் அவர்கிட்ட, நான் பேசின உடனே கிளம்பிடுவேன். அவர் சொன்னார், எங்கள் பிள்ளைங்களோட கலை நிகழ்ச்சி 2-3வது பாருங்கன்னாரு. உண்மையிலே அசந்துட்டேன். இப்போ கூட பேச கூப்பிட்டவுடனே பேசாமல் வெறும் கலை நிகழ்ச்சி பார்த்துட்டு போயிடலாம் தான் நினச்சேன். என்ன சார், ஒரு மேடையில் கிட்டத்தட்ட நம்ம சங்கர் படத்தில் விட பிரம்மாண்டமாக ஒரு மேடையை அமைக்கிறாங்க ஒரு ஒரு பாட்டுக்குனாக்கா ரொம்ப பெரிய விஷயம். எஸ்பெஷலி அந்த நாடகம் பாருங்கள், அதுலேயும் அந்த மரம் வச்சது, துரோணரோட வீடு. உண்மையிலேயே இது என்னன்னா பகட்டு அல்ல, அந்த சின்சியாரிட்டி. இந்த சின்சியாரிட்டி மேடையில் காட்டுற நிறுவனம் குழந்தைகளுடைய கல்வியில் எவ்வளோ சின்சியாரிட்டியாக இருப்பாங்க என்பதற்கு சான்று இந்த குழந்தைகள் வாங்கிய பரிசு இதெல்லாம் தான் ரொம்ப பெரிய விஷயம். இந்த உலகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா ஆசிரியர்களை ரொம்ப பிடிக்கும். எல்லார் மாதிரி தான் நானும் ஆசைப்பட்ட வரல. ஏன்னா இந்த உலகத்திலேயே பொறாமைப்படாத ஒரே ஜாதி ஆசிரியர் ஜாதி மட்டும்தான். உண்மையிலேயேங்க அந்த மனசு வேற யாருக்கும் வராதுங்க. அந்த மனசு யாருக்கும் வராது. இப்போ எங்கிட்ட படித்த பையன் டாக்டர் ஆகிட்டான், எங்கிட்ட படித்த பையன் இன்ஜினியர் ஆகிட்டான், கலெக்டர் ஆகிட்டான்னா நம்மளை விட மேலே போனால் கூட என்னோட பையன்ற நினைப்பு பெற்றோருக்கு அடுத்து வருவது ஆசிரியருக்கு மட்டும்தான். அது யாருக்கும் வராது. நானே இவ்வளோ பேசுகிறேனே, 2 வருஷத்துக்கு முன்னால் என் பக்கத்து சீட்டில் இருக்கிற என் அளவு இருக்கிற டிசிக்னேஷனில் இருக்கிறவனுக்கு இன்க்ரிமெண்ட்டு 100 ரூபா அதிகம், அவனுக்கு 100 ரூபா அதிகம். நான் 3 நாள் சாப்பிட்லங்க, அவ்வளோ பொறாமையாக இருந்தது. எப்படி வந்தது எப்படி வந்தது, நானே சொன்னேன் மேனேஜ்மெண்ட்டுக்கு தொப்பி போட்டே வாங்கிட்டான்டான்னு. அந்த அளவு. ஏன்னா எல்லாமே அப்படிதான். ஒரு அந்த மனம் பொறாமைப்படாத ஜாதி ஆசிரியர் ஜாதி. ஆனால் எனக்கு அவங்கள பார்த்தா எப்பவுமே கொஞ்சம் பொறாமையாக இருக்கும். ஏன் தெரியுங்களா? அவங்க செய்கிற பணி அந்த மாதிரி. சார், நம்ம இப்போ ஒரு பிஏ படிக்கிறோம், ஒரு எம்ஏ ஒரு படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிறோம். வேலைக்கு போகும்போது நம்மளுடைய ஃபஸ்ட்டு வேலைக்கு போகும்போது நம்மளுடைய வயசு என்ன, ஒரு 27 28 இருக்குமா? போய் சேரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸில் நம்ம தான் ஜூனியர், மீதி எல்லாம் வயசானவன், செக்ஷன் ஆஃபீஸர் எல்லாம் 50+ தான். அவங்களோட பழகி பழகி 2 வருஷத்தில் நமக்கே ஒரு முதுமை நிலை வந்துடும். ஆனால் இந்த ஆசிரியர்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க சார். எத்தனை வயசானாலும் அவங்க பழகிறது ஃபுல்லாக டீனேஜ் கூடவே மாணவர்களுடைய அந்த இளமை எப்பொழுதுமே ஆசிரியர்களுக்கு உண்டு. அதை கொடுத்து வச்சது. நம்மளால் அதெல்லாம் பண்ண முடியாது. எனக்கு இந்த பள்ளிக்கூடம் கல்லூரி நிகழ்ச்சிகளில் வர்றதுல ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து கேட்பீங்க, இவ்வளோ கூட்டம் நான் உண்மையிலேயே எதிர்பார்க்கல. இப்போல்லாம் கூட்டமே வர்றது இல்லைங்க. எங்கேயாவது மீட்டிங் நடந்தால் கூட கூட்டம் வர்றதில்லை.
வந்தால் கூட பார்த்தீங்கன்னா எல்லாம் 60+ சீனியர் சிட்டிசன், காது கேட்கலன்னு முன் வரிசையில் வந்து உட்காந்துக்கிறாங்க. ஒன்றும் பண்ண முடியல, வர்றதில்லை, கூட்டம் ரொம்ப கஷ்டம். அப்படி வந்தாலும் ரசிக்கிறது இல்லை. முன் வரிசையில் உட்காந்து நம்மளே உத்து பார்ப்பான், நமக்கு பயமாக இருக்கும். பட்டன் கிட்டன் போடாமல் வந்துட்டேனா ஏன் இப்படி பார்க்குறான்னு. சார் கவனிக்க மாட்டாங்க சார், அப்படி வந்தாலும் கவனிக்கிறது இல்லை. நான் அதுக்குன்னே ஒரு டெக்னிக் வச்சுருந்தேன். என்னென்னா, நான் பேச ஆரம்பிச்சுன்னா அந்த முன் வரிசையில் உட்காந்துருக்கிறாங்கள, அதில் ஒரு 3 பேரை நான் கண்ணிலேயே அரெஸ்ட் பண்ணிவிடுவேன். அவங்கள பார்த்தே பேசுவேன். ஏன்னா அவங்க மாட்டினாங்கன்னு அர்த்தம், எழுந்துக்க முடியாது, அவன் தவிப்பான். ஒரு முறை அதுலேயே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. என்னென்னா, இதே மாதிரி தான் முன் வரிசையில் உட்காந்து இந்த 3 பேரை பார்த்தே பேசிட்டு இருந்தேன். அதில் ஒருத்தன் தமிழன், நம்மால் தானே புத்தாலி, இவன் நம்மளை பார்த்தே பேசுகிறான்னு டக்குன்னு பண்ணிட்டார். அவர் செல்ஃபோன் எடுத்துட்டார். எடுத்துங்க, நான் 45 நிமிஷம் பேசுகிறேன், 45 நிமிஷம் இப்படியே பார்த்துட்டுங்கிறான். எனக்கு பேச்சு வரல. ஏன்னா முன் வரிசையில் உட்காந்து ஒருத்தர் இதையே பண்ணிட்டு இருந்தால் நமக்கு எப்படி பேச்சு வரும்? முடிஞ்ச உடனே கீழே இறங்கணும்னு அவனை கூப்பிட்டேங்க, வாண்ணே, செல்ஃபோன் உண்டு தான், நான் பேசுகிறேன், நீ பாட்டுன்னு இப்படியே பண்ணால் என் பேச்சு வருமாயான்னு. அவரு கோச்சிக்கிறாரு. நான் சார் என்னை போய் தப்பாக நினச்சிக்கினீங்க, யூடியூப்பில் உங்கள் பேச்சு தான் சார் கேட்டுன்னு இருந்தேன் நான். டேய், நான் நேராக பேசினுக்கிறேன் சார். அடுத்து ஒன்று சொன்னான், ஆனால் இதில் நீ நல்லா பேசின சார். நான் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ரசிப்புத்தன்மை வேணும். எங்களை மாதிரி ஒரு பேச்சாளர்களுக்கெல்லாம் இது இந்த மாதிரி ஒரு மாணவர்களையும் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் ஒருங்கே பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களாக இருக்கிறதுல ஒரு மகிழ்ச்சி உண்டு. ஆனால் சில சமயத்தில் கொஞ்சம் கஷ்டமும் வரும். இந்த ஒரு இன்சிடெண்ட்டு, நான் எந்த ஊருக்கு போகிறதா இருந்தாலும் ஒரு அரை ஹவருக்கு முன்னால் ரயில்வே ஸ்டேஷன் போயிடுவேன். அது என்னோடய கொள்கை. ட்ரெயின் லேட்டாக வந்தால் கூட பரவாயில்ல, நான் அரை ஹவருக்கு முன்னால் போயிடுவேன். ஏன்னா நம்ம கடைசி நேரத்தில் ஓட முடியாது. அதனால் அதில் ஒரு தெளிவாக இருக்கேன். ஒரு ஊரில் பேசிட்டு சென்னைக்கு வரேன், அரை ஹவருக்கு முன்னால் போயிட்டேன். உங்களுக்கு தெரியும்ல, பெரிய ரயில்வே ஸ்டேஷனில் எப்போவுமே பிளாட்ஃபார்மில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், ரயில்வே போலீஸ் ஸ்டேஷன். நான் அந்த பக்கமாக நடந்து போயின்னு இருந்தேன். ஒருத்தர் ஃபோன் பேசினேன், சார் வா சார் வா சார் வா சார்னாரு. நான் பார்த்தா எஸ்ஐயா மஃப்டியில் நிற்கிறாரு. உங்கள் பேச்சு எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். ஆமாம், எந்த ட்ரெயின் அப்படின்னாரு. தெரியாமல் ட்ரெயின் பேர் சொல்லிட்டேன். அது இருக்குது என்ன அறவரு, <laughs> வாங்க வாங்க நம்ம ஆஃபீஸுக்கு வாங்கன்றது. எது? Police station. வாழ்க்கையில் எது உள்ள கால் வைக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தனோ வேறு வழி இல்லை. வா சார், கவலையே படாதீங்க சார், நீங்கள் நான் 2 பேரும் ஏறின பிறகு தான் ட்ரெயின் கிளம்புவோம். ஏன்னா நான் எனக்கு அதில் தான் டியூட்டி, வாங்கன்னு உள்ளே கூட்டி போயிட்டார் சார். உள்ளே கூட்டி போனால் அந்த சேர்லாம் கிடையாது, ஓரமாக ஒரு பெஞ்சு போட்டு உட்காந்து என்னை பெஞ்சில் உட்கார வச்சுட்டு, நீங்கள் உட்காருங்க நான் போய் ட்ரெஸ்ஸு மாற்றின்னு யூனிஃபார்ம் போட்டுன்னு வரேன்ட்டு போயிட்டார். நான் உட்காந்துக்கிறேன், பார்க்குறேன் பெஞ்சில் இன்னொரு பக்கத்தில் ஒரு ஆள் லுங்கி கட்டின்னு உட்காந்துக்கிறான்.
அவன் என்னை பார்த்து சிரித்தான், நான் அவனை பார்த்து சிரித்தேன். என்ன கேஸு? நான் கேட்டேன், உண்டு என்ன கேஸுன்னு. இல்லை இல்லை, நான் தண்டவாளத்தை தாண்டி போனால் புடிச்சுன்னு வந்துட்டானுங்க. நீ அப்படின்னா, நான் பிளாட்பாரத்தில் போனால் பிடிச்சின்னு வந்துட்டாங்கன்னு. ஆ, பிளாட்பாரத்தில் போனாலே பிடிக்கிறானுங்களான்றான் அவன். கட்சியில் நம்ம எஸ்ஐ வந்தார். வந்து அவனை பார்த்து தண்டவாளத்தில் தாண்டின தொலைச்சிட்டேன் போ அப்படின்னாரு. அவன் உடனே சார் என் காதுகிட்ட வந்து சொல்கிறான், இது நல்ல போலீஸு, நீ கூட உண்மையை ஒத்துக்கோ, விட்டுருவானுங்கன்ட்டு போயிட்டான். ட்ரெயின் வந்துச்சு சார். அவங்க ஆக்சுவலாக எனக்கு பெருமை சேர்த்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, என்னை பாராட்டுறாங்க. என் பையன் ஒரு கான்ஸ்டபிள் எடுத்துக்கினார். 4 கான்ஸ்டபிள் ஒரு எஸ்ஐ. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எப்பவுமே ஃபஸ்ட் ஏசிலாம் வந்து என்ஜினுக்கு அடுத்தது இருக்கும், அதுக்கு அடுத்தது அன்ரிசர்வ்டு இருக்கும். நான் நடந்து போகிறேன் பிளாட்ஃபார்மில், எஸ்ஐ, நான், 4 கான்ஸ்டபிள் யூனிஃபார்மோட. அந்த அன்ரிசர்வ்டில் ஜன்னல் ஓரத்தில் இருக்கிற அம்மா சத்தமாக சொல்லுது என்னை பார்த்துட்டு, இந்த காலத்தில் எவனையுமே நம்ப முடியலன்னு. என்ன நினச்சிச்சு, என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போகிறாங்கன்னு. நான் ஏறும்போது சொன்னேன் சார்கிட்ட, சார் எவ்வளோ நேரம் நான் பேசணும்னு. நம்ம செக்ரட்டரி சொன்னார், ஒரு 30-40 நிமிஷம் எல்லாம் போரூர் போனோம் சார், பார்த்துக்கோங்கன்னு. கவலையே படாதீங்க, ஒரு நல்ல பேச்சாளர்ன்றவன் ஆடியன்ஸை புரிஞ்சுக்கின்னு நிறுத்திடணும், சரியா? அப்போ தான் நீங்கள் என் கூட இருப்பீங்க. நான் நிறுத்திடுவேன், கவலையே படாதீங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு அம்மா கை தட்டுறாங்க, டேய் நாங்களே எப்படி சொல்கிறதுன்னு இருந்தோம்டா, நீயே சொல்லிட்டியாடான்னு. இல்லைங்க, நல்லது. இந்த நல்ல ஆடியன்ஸை பார்த்தா பேச்சாளருக்கெல்லாம் ஒரு இது வரும், ஐயோ இந்த மாதிரி ஆடியன்ஸ் இன்னொரு வாட்டி கிடைக்க மாட்டாங்களேன்னு. ஒரு பேச்சாளருங்க 45 நிமிஷம் பேசினார், இந்த மாதிரி தான் ரொம்ப நல்லா ரசித்தாங்க. அந்த ஆளுக்கு கொஞ்சம் அல்ப ஆசை வந்துடுச்சு, இவ்வளோ நல்ல ரசிகர்கள் இன்னொரு வாட்டி கிடைப்பாங்களா, எதுக்கும் இன்னொரு 15 நிமிஷம் பேசுவோன்னு பேசிட்டார். ஏதோ ஆடியன்ஸும் பெருந்தன்மையாக ஒத்துக்கினாங்க. இந்த ஆள் விட்டுருக்கணும்ல, இன்னொரு 15 நிமிஷம் பேசினார், தாங்கலை. ஒரு ஆள் நேரம் வந்து பக்கத்தில் வந்து நின்னாங்க. நான் இங்கேயே வந்துட்டேன். நான் பேசுடா பேசு, உன்னால் எவ்வளோ முடியுமோ பேசு. இல்லை நீ பேசு, பேசி முடிச்சுட்டு முன் வரிசையில் போய் உட்காரு, நான் ஒரு அரை ஹவர் பேசுகிறேன். ஏன் டேய் உட்காந்து பாடுறா தெரியும் முதுகு வலி, ஆளாளுக்கு வந்து அரை ஹவர் பேசுகிறேன் என்னடா அர்த்தம்? அதனால் முடிச்சிடுவேன் கீழே படுறதுக்கு. இப்போது மாணவர்கள் தான், இப்போது எனக்கே மாணவர்கள் நடுவில் பேசுறதுல கொஞ்சம் பயம் உண்டு. ஏன்னா நம்ம மாணவனாக இருக்கும்போது இந்த மாதிரி ஆண்டு விழா நடக்கும் சார். இது மிகப்பெரிய பள்ளி, இந்த மாதிரி ஏர் கண்டிஷன் ஆடிட்டோரியத்தில் நடத்துறீங்க. நான் படித்த கால இதிலெல்லாம் சேரே கிடையாது.
கீழே தான் உட்கார வைப்பாங்க. அதுலேயும் நான் குள்ளமாக இருக்கேன்னு முதல் வரிசையில் உட்கார வச்சுருவானுங்க. ஸ்டேஜ் அப்படி இருக்கும், அப்படியே பார்க்கணும். அந்த காலத்தில் வர கெஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர் பேசுவாப்புல. 6 ஹவருக்கு அப்புறம் கழுத்து வலிக்கும். நீ என்ன வேணா பேச முடிச்சிரு சீக்கிரம் அப்படி. வேண்டாத தெய்வம் கிடையாது. ஏன்னா இப்போ பிள்ளைங்க மாறிட்டாங்க. பிள்ளைகள் ரொம்ப சாமர்த்தியமாக இருக்காங்க. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறதே பெரிய விஷயமாயிடுச்சு. இந்த கால பிள்ளைகளுக்கு வீட்டில் பெற்றோர்கள் பார்த்துக்கிறதும் பெரிய, ஏன்னா அவனுக்கு ஐக்கியூ வேறு. என் பையன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காலேஜ் ப்ரொஃபஸரு, ஸ்கூலு ஹெட்மாஸ்டர் அப்படி தான் இருக்காங்க. எல்லாம் சொல்கிறாங்க, பயமாக இருக்குடா பசங்களை வச்சு என்ன பண்ணுறதே தெரில அப்படின்னு. ஏன்டானே, டேய் நம்ம படிக்கிற போது பதில் தெரிலன்னா ஒரு கேள்விக்கு பதில் தெரிலன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நான் சொன்னேன் சாய்ஸில் விடுவோன்னு. சாய்ஸும் இல்லைன்னா நான் சொன்னேன் தெரியாத கேள்வியை விட்டுற வேண்டியதுதான் அப்படின்னா. இப்போ இருக்கிற பசங்க அப்படி இல்லை. சாய்ஸ் தெரிலனா கேள்விக்கு பதில் தெரிலனாலும் பதில் எழுதுறான்றான். எப்படான்னு கரெக்டாக வேறு எழுதுறான்றான். எப்படான்னு ஒன்றும் இல்லை சார், ஒரு தமிழ் பேப்பரில் ஐம்பெருங்காப்பியம் சிறுகுறிப்பு வரைகன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம பையனுக்கு தெரியல. குண்டலகேசி, வளையாபதி, சீவக சிந்தாமணி தெரியாது. ஆனால் ஒரு மார்க்கு எதுக்கு விடுவானுன்னு இவன் என்ன பண்ணான், ஐம்பெருங்காப்பியம் கொடுக்கிச்சான். 1, இது 5 காப்பியம். 2, ஐந்தும் பெரிய காப்பியம். 3, ஐந்தும் நல்ல காப்பியம். முடிஞ்சு போச்சு. டேய் சார், இதை தப்புன்னு சொல்லுவீங்களா? நீ என்ன கேட்ட? ஐம்பெருங்காப்பியம் சிறுகுறிப்புன்னு கேட்டேன். ஐம்பெருங்காப்பியம் எவை எவைன்னு கேட்டிருந்தா வேற, சிறுகுறிப்பு இது சிறுகுறிப்பு கரெக்ட் தானே. இப்போ இதுக்கு மார்க் போடுறதா வேணா போட்டு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது சார். ஒவ்வொரு மாணவனையும் சாதனை செய்ய வேண்டும். நம்ம ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். நம்முடைய பிள்ளை வெறும் கல்வி கற்றால் போதுமா? நம்முடைய பிள்ளை இந்த சமூகத்தில் ஒரு சாம்பியனாக வேண்டுமானா, இப்போ நீங்களே பார்க்கலாம், இந்த பள்ளி கல்வியில் முதன்மை வருகிறவர்களை பாராட்டுகிறது. இந்த டிராமாவும் டான்ஸையும் பார்த்த பிறகு ஒவ்வொரு மாணவனையும் சாம்பியனாகத்தான் வெளியே அனுப்புவது என்று இந்த பள்ளி முடிவெடுத்து இருக்கிறது என்றால் இதுதான் பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். சார் ஒவ்வொரு குழந்தைகிட்டையும் ஒரு திறமை இருக்குது சார், அதை வெளிக்கொணரணும், அதை சாதனை எடுத்துகிட்டு வரணும். ஒவ்வொரு ஆசிரியரிடமினும் தனித்திறமை இருக்குது. எங்கள் தமிழ் டீச்சர் இப்போ புத்தகம் எடுத்திருக்காங்க பாருங்கள், வெளியிட்டிருக்காங்க இருக்கு. அந்த மாதிரி ரொம்ப சாதனை உண்டு சார். பிரச்சனை என்னென்னா எது சாதனைன்னு நமக்கு அர்த்தம் தெரியல, அதுதான் பிரச்சனை. உடனே நீங்கள் சாதனை ரெக்கார்டு, கின்னஸ் ரெக்கார்டு, அந்த சிலது நீங்கள் யாரும் சரியாக படித்ததில்லை. கின்னஸ் ரெக்கார்டையும் லிம்கா ரெக்கார்டெலாம் பாருங்களேன், சிலது தான் உண்மையிலே ரெக்கார்டு, சிலதெல்லாம் லூசுத்தனமாக இருக்கும். நான் பார்த்துருக்கேன். ஒருத்தன் கையிலேயே 5 கிலோமீட்டர் நடந்து போயிருக்கான், அது ரெக்கார்டுன்றான். நான் சொன்னேன், அவனுக்கு கால் இருக்குதான்னு கேட்டேன். இருக்குது சார். நான் ரைட், கால் தான் இருக்குது இல்லை, அப்புறம் எதுக்கு கையில் போகிற, அது என்ன ரெக்கார்டுன்னு. ஒருத்தன் 35 பிளேடு சார் அப்படியே வாயில முழுங்கினானா, அது ரெக்கார்டா? நான் சொன்னேன், பசிச்சா பன்னு சாப்பிடு, பிளேடை சாப்பிட்டு என்னடா ரெக்கார்டு? அதை விட ஒருத்தன் சொன்னான், சார் இவர் பண்ண ரெக்கார்டு இதுவரையும் யாருமே பீட் பண்ணதில்லைன்னா. என்னடான்னு, ஒரு விஷம் இருக்கிற வாய் தைக்காத விஷம் இருக்கிற நல்ல பாம்பு கூட 4 நாள் ஒரே கூண்டில் இருந்திருக்காரு சார், அவர் சாதனை இதுவரையும் எவனும் பீட் பண்ணலன்னா. நான் சொன்னேன், <laughs> 20 வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி, ஒரே வீடு. நான் என்னைக்காவது அதை சாதனைன்னு சொல்லியிருக்கேனா? இல்லை.